அகமுடைய சங்க நிர்வாகிகளுக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, இன்னும் நிறைய பேர் வர்றாங்கன்னு சொல்லிருக்காங்க. எல்லாரும் இந்த நிகழ்வை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் சமுதாயத்தில் மேலும் மேலும் ஓங்கி வளர எனது வாழ்த்துக்கள். இன்று நடைபெறுவது போல தை தைக்கு முன்னால் ஒரு இரு வாரங்களுக்கு முன்னால் இதே போன்று வருட வருடம் நடத்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று உங்களை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஆகும் இன்று எப்படி அனைவருக்கும் சாப்பாடு நம்ம சைட்லேருந்து கொடுக்குறோமோ அது மாதிரி கொடுப்பதற்கு வருட வருடம் என் சார்பில் இருந்தும் நான் உதவுவதற்கு தயாராக இருக்கிறேன்.
தகவல்களை அந்த பத்திரிகைகளில் நாங்கள் வெளியிட்டு நமது சமுதாய மக்கள் இணைவதற்காக வழிவகுத்து செயல்பட்டு வந்து வந்தது. ஏதோ சில காரணங்களினால் அது தொடர்ந்து நல்ல முறையில் வலுவாக உயிர் பெற்று இன்று ஒரு புதிய விழாக புத்துணர்ச்சியுடன் இந்த மண்டபத்திலே ஆரம்பமாக அன்பழகன் அவர்கள் பசுமண்ணிலும் நம்ம தான் வழிகாட்டியாக இருந்த அந்த திருமண தகவல் எல்லாம் நடத்தி பல ஆயிரம்.
அகமுடையர் கல்வி அறக்கட்டளை சென்னை மற்றும் அகமுடையர் மேட்ரி டாட் காம் திருமண தகவல் மையம் இருவரும் இணைந்து நடத்தும் அகமுடையர் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதகம் பதிவு விழா இன்று நமது மருதுபாண்டியர் மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களால கணேசன் ஐஏஎஸ் அவர்கள், அன்புச்செழியன் ஐஏஎஸ் அவர்கள், செந்தமிழ் பாரி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், சரவணகுமார் அவர்கள், சுந்தரவதனம் அவர்கள் மற்றும் அகமுடையர் உறவுகள் அனைவரும் இன்று கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உறவினர்கள் சற்று அமைதி காக்கவும். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான்.
அதே போல அகமுடைய சங்கத்தின் நிர்வாகிகள் இந்த ஏற்பாட்டினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வரன் பார்த்து பார்த்து அறிமுகப்படுத்தி பெற்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை பயன்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் வாழ்வில் சிறக்க, அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து ஓங்க எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சுமாராக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சாயந்தரத்துக்குள்ள மதியத்துக்குள்ள ஒரு ஐநூறு பேருக்கு மேலே தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதனால் இது வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் கொஞ்சம் நாங்கள் இது எதிர்பார்க்கல, இவ்வளோ பேர் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, பதிவு பண்ணுவாங்கன்ட்டு. இது ஆண்டு ஒரு இருமுறையாவது நடத்தணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் இது வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே அடுத்த வருடத்திலிருந்து வருவாங்கன்றது எங்களோட கணிப்பு.
சார், இதோட பதிவு கட்டணம் எவ்வளோ சார்?
இது பதிவு கட்டணம் முந்நூறு ரூபா. அது வந்து இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு அதை வந்து நாங்கள் இது இன்சஸ்ட் பண்ணுறதில்ல, அதையும் அதை இலவசமாகவே பண்ணுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னாலோ இல்லை அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தணும்னாலோ இந்த மண்டபத்தை அவங்களுக்கு குறைந்த விலையில அவங்களுக்கு இதை கொடுத்து உதவுறதுக்கும் அகமுடைய சங்கத்திலிருந்து தயாராக இருக்கும்.
ஒரு உங்களை மாதிரி ஒரு சமூக தலைவர், பேர் குறிப்பிட விரும்பல, அவர் வந்து என்னோட மெடிக்கல் என்னோட மெடிக்கல் காலேஜ்லேயும் அவரோட மெடிக்கல் காலேஜ்லேயும் அவர் சம்மந்தப்பட்ட கல்லூரிகளிலையும் வந்து அவங்களோட ஜாதிக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து இலவசமாக இலவசமாக நாங்கள் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அது நீங்கள் நீங்கள்
இல்லை இல்லை சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுடைய சமூகத்துக்கு?
அதாவது எங்கள் சமுதாய எங்கள் சமூகத்தில் சமுதாயத்திலேருந்து நிறைய பேர் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக்கல்லூரி, பல கல்லூரிகள் நடத்தி கொண்டு வர்றாங்க. எங்கள் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அவங்கள எல்லாத்துக்கும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு சீட்டு இலவசமாக கொடுக்குமாறு நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய பேர் முன் வந்து இலவசமாக கொடுக்க தயாராக இருக்காங்க. அதில் தேர்ச்சி பெற நல்ல மதிப்பெண்கள் பெற்ற எங்கள் சமுதாயத்தை சார்ந்த மணம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அவர்களுக்கு இலவசமாக அந்த சீ அந்த சீட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சொல்கிறது சரிதான். அந்த அவர்களெல்லாம் ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்டடாகவும் எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற மாணவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து ஓங்க அவங்க வந்து இந்த இலவசமாக, அது வந்து ஃபீஸு மட்டும் இலவசமாக சொல்லலை, அவங்க தங்கறதுக்கும் அவங்க சாப்பாட்டுக்கும் கூட அவங்க இலவசமாக தங்க கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு முன் வந்திருக்காங்க. அது மேற்கொண்டு நாங்கள் அதை அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பதிவு பண்ணுறதுக்கு எவ்வளோ சார் கட்டணம்?
கட்டணமே இல்லை, இலவசமாக எங்கள் உறவினர்களுக்கு நாங்கள் இதை இலவசமாகவே செய்கிறோம். இன்னொன்று இந்த சமயத்தில் சொல்லிக்கிற ஆசைப்பட்றேன், இந்த மண்டபம் கட்டி இருக்குதுன்னா இத்த பெரிய மண்டபம் கட்டினதுக்கு திரு ராவணன் சாருடைய தந்தை ஞானசுந்தரம் அவர்கள் தான் முழு முழு காரணம். இந்த இடத்துல நாலு கிரவுண்டு அவங்க இலவசமாக கொடுத்து இந்த இடத்துல இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இன்னொரு இடத்திலும் ஒரு பத்து கிரவுண்டு இடம் இலவசமாக கொடுத்துருக்காங்க. நம்ம சமுதாயத்தின் மேலே இவங்கள் அப்பா இவரே எல்லாரும் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள், பற்று உடையவர்கள். மேலும் இவர்கள் அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு சென்ற சென்ற ஆண்டு கல்வி ஊக்கத்தொகையை இதே மண்டபத்தில் வழங்கினோம். அதற்கும் இவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து உதவினார்கள். அதுபோன்று பல உதவிகளை இவர்கள் பொருளாதார ரீதியிலும் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.